ஏங்க, வண்ணான் வெளுக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை.
வெள்ளை. பாண்டம். மழை.
இது மூன்று சேர்ந்து ஒரு பொருள். என்ன பொருள் சொல்லிட்டு காது கேட்கலையா?
டேய், மீண்டும் ஒரு முறை கேளு. கவனிக்கல.
ஏங்க, வண்ணான் வெளுக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை.
வண்ணான் வெளுக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை.
இந்த மூன்று சேர்ந்து ஒரு பொருள். என்ன பொருள் சொல்லிட்டு போயினா அட போங்க.
உண்மையிலே தெரியலடா.
ரெண்டாவது கேள்விக்கு பதில் தெரியல. இந்த லட்சத்துல வண்டியில ஒரு சூட் கேஸ் ஒண்ணு எடுத்துட்டு வந்துடுறேன்.
உனக்கு தெரியுமாடா?
எனக்கு தெரியுங்க.
சொல்லு.
நான் சொல்லட்டுமா? வண்ணான் வெளுக்காத வெள்ளை, உடையார் செய்யாத பாண்டம், வானம் பெய்யாத மழை.
வெள்ளை. பாண்டம். மழை.
என்ன தெரியுமா? தேங்காய்.
தேங்காயா? எப்படிடா?
விளக்கு நான் சொல்றேங்க.
சொல்றா.
ஒரு தேங்காய் கையில எடுங்க.
எடுடா.
ரெண்டா உடைங்க.
உடைடா.
உள்ள இருக்கிற வெள்ளை.
வெள்ளை.
அது வண்ணான் வெளுக்காத வெள்ளை.
ஓ.
அது மேல இருக்கிற ஓடு.
ஓடு.
அது உடையார் செய்யாத பாண்டம்.
ஆஹா.
அது உள்ள இருக்கிற தண்ணி.
தண்ணி.
அது வானம் பெய்யாத மழை. தேங்காய்.
ஏய், உனக்கு இருக்குதுடா.
அறிவாளிடா நீ டேய்.
அதுக்கெல்லாம் நான் பெருசு இல்லை, கிளம்பு.
போலாமா?
பாலாடா.
டேய், ஒண்ணு நீ செத்துரு, இல்ல மூணு பேர் சாவச்சு.
டேய், நீ செத்துடா, டேய், நீ யாருடா பிறக்கணும்?
ஏங்க, நான் சொல்லிட்டேன்.
நீ செத்துடா, நீ இருந்து யாருக்குடா புறக்கிறே?
டேய், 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 நீ இருந்து யாருடா பிறக்கணும்?
நீ இருந்து யாருக்குடா புறக்கணும்?
ஏன்னா,
டேய், நீ இருந்து யாருடா பிறக்கணும்?
இருந்து யாருக்குடா புறக்கணும்?
ஏம்மா, அவன் இருந்து யாருடா பிறக்கணும்?
ச்சே, நீ இருந்து யாருக்குடா புரோஜனம் தான்டா புறக்கணும், புரோக்கரும் நீங்க கிடக்குறான்.
ஏங்க, மூன்றாவது கேள்வி கேட்க போறேன். அதுவும் பெண்களை பத்தி கேட்க போறேன்.
இப்ப சொல்றேன்டா.
சொல்லி கீக்க.
ஏய், சொல்றேன்டா.
சொல்ல கண்ணு கை வச்சு செத்து போடணும்.
சொல்றேன்டா.
கேட்கணுமாங்க? ஏங்க, பெண்கள் எல்லாம் வாசப்படி முன்னால எதுக்கு கோலம் போடுறாங்க?
வீடு லட்சுமிகரமா மங்களகரமா இருக்கின்றதுக்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயிற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த காலத்துல அரிசி மாவுல தான் கோலம் போடுவாங்களாம். அப்படி அரிசி மாவுல கோலம் போட்டா அந்த ஈ எறும்பெல்லாம் சாப்பிட்டு பசியாறுமாம். அதற்காக நம்முடைய தாய்மார்கள் வீட்டு வாயிற்படி முன்னாடி கோலம் போடுறாங்க. இதுதான் சரியான பதில்.
வர, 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 வர.
டேய், என்னடா, என்னடா?
பெண்கள் கண்டுபிடுறா.
எதுடா?
கை தட்டிக்கிறா.
எதா?
அதெல்லாம் விக்கெட் கிடையாது.
எதா?
ஏய், போடா, தேடுறா.
ஓ. எதுடா?
எங்களை கண்டுபிடுறா.
எதுடா டேய்?
கேள்வி கேட்ட பாவத்துக்கு ரெண்டு எலிமெண்ட் பாயிண்ட் வாங்கினோடா.
ஆ.
ஒரு கேள்வி கேட்ட பாவத்துக்கு ரெண்டு கலைக்கு சிங்க செத்து போறேன்.
டேய், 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 டேய். உன் ரெண்டு பாக்கெட் ஆளா? அவன் கூட 10 பாக்கெட் வேற, 12 எப்படியா பையா?
உனக்கு ரெண்டு பாக்கெட் பத்தாதா? அது கூட 10 பாக்கெட் வாங்கிட்டு வரேனா? 12 பாக்கெட் கலந்து செத்துறா.
தேவடியா பையா?
நான் ஏன்டா கேக்குறேன்?
ஏய், ஒருத்தன் நாயாண்ட சாவனா?
3 லட்சமா வாங்கல, ஒன்னாடி வர ஒன்பது நாள் நீ போன டேய்.
3 லட்சம் ரூபாய் வாங்கியிருக்கிற ஒரு நாளைக்கு வேற 9 நாள் லீவ் போற இருக்கத்தை செத்துறா.
தேவடியா பையா?
எத்துடா? ஏம்மா, ஏந்திவா. ஏந்திவா, நின்னு ஏந்தி வா, ஆடுடா.
டேய், ஒரு நாட்டோட இளவரசன்டா நானு.
ஓ. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் வந்தா நிக்கணும்.
ஆ, எனக்கு போச்சு, எனக்கு போச்சு.
என்னடா சொன்னா?
ஏங்க, அவன் வந்தா நீ நக்கணுமா?
ஏம்மா, நான் வந்தா நிக்கணுமா?
ஆ, நக்கணும்பா.
ஏம்மா, நான் வந்தா நிக்கணும்.
ஏங்க, நிக்கணும்.
ஓ. ஆஹா.
ஏம்மா, ஒரு தடவை படுக்க. ஒரு குவார்டர் ரெண்டு வாங்கிப்பா. குச்சிரி வா. நாலு இட்லி வாங்கிப்பா. எத்தனை இட்லி?
நாலு இட்லி.
நாலு இட்லி. ரெண்டு இட்லி கொண்டு வா. ஏம்மா, ரெண்டு இட்லி கொண்டு வா. ஏம்மா, நீ மென்டலா, நான் மென்டலா?
என்னடா கேட்டா?
நீ மென்டலா, நான் மென்டலா?
இன்னுமாடா தெரியல.
தெரியலையா?
நான் தான்டா மென்டல்.
நீ ஏன் மென்டலா?
ஏன்னு கேட்க மாட்டியா?
டேய், உன்ன மாதிரி அறவாய குறவாயனுக்கெல்லாம் பணத்தை குத்து கம்பெனில சேர்த்து வச்சுக்கிறேன் பாத்தியா?
ஆ.
நான் தாண்டா மென்டலு.
ஒத்துக்கிறே சரியா?